திரௌபதி, ருத்ரதாண்டவம் போன்ற சிறப்பான தமிழ் படங்களை இயக்கிய இயக்குனர் மோகன் அவர்கள் நேற்று திடீரென்று காலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதாக பலவந்தமாக அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் காலையில் தன்னுடைய குழந்தையை பள்ளியில் விடுவதற்காக அரை ட்ரௌசரோட அந்த பள்ளிக்கூடத்துக்கு சென்று திரும்புகின்ற வேளையில் அவருடைய உடையை கூட மாற்றுவதற்கு அனுமதி அளிக்காமல் பலவந்தமாக அங்கிருந்து கைது செய்திருக்கிறார்கள். எந்த வழக்கில் கைது செய்யப்படுகிறோம், கைது செய்து வந்திருக்கக்கூடிய காவல்துறையினர் எந்த காவல் நிலையத்தை சார்ந்தவர்கள் என்ற அடிப்படை விவரங்களை கூட மோகன் அவர்களுக்கோ அவருடைய மனைவி அவருடைய தாயாருக்கோ தெரிவிக்காமல் அங்கிருந்து N1 காவல் நிலையம் அழைத்து செல்கிறோம் என்றார்கள். அதையும் தாண்டி வாகனம் செல்கிறது. தாம்பரம் அழைத்து செல்கிறோம் என்கிறார்கள். அதையும் தாண்டி வாகனம் செல்கிறது. எங்கே என்னை அழைத்து செல்கிறீர்கள் என்று கேட்டு காலை 8 மணிக்கு கைது செய்யப்பட்டு அவருக்கு காலை உணவு வழங்கப்படாமல், சிறுநீர் கழிப்பதற்கு கூட அவர் அனுமதிக்கப்படாமல், அவருடைய உடைகள் மாற்றுவதற்கு அனுமதிக்கப்படாமல் அரை நிர்வாணத்தோடு அவரை இங்கிருந்து திருச்சிக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். போகிற வழியில் எந்த வழக்கில் எங்களை கைது செய்கிறீர்கள், என்னை கைது செய்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அதெல்லாம் அங்கே போய் பேசிக்கலாம் என்று அவரை மிரட்டி மிகப்பெரிய மனித உரிமை மீறலை காவல்துறையினரை செய்து அவரை திருச்சிக்கு அழைத்து சென்று திருச்சி சமயபுரம் போலீசார் கைது செய்ததாக அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார்கள். நீதிபதி அவர்களிடம் மிக தெளிவாக கேட்டிருக்கிறார், இது என்ன வழக்கு, எப்பொழுது பதிவு செய்யப்பட்டது, அதற்கு பிரிவு 41 கீழ் நோட்டீஸ் வழங்கப்பட்டதா என்று கேட்டபொழுது ஆமாம், நோட்டீஸ் கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னார். முதல் நாள் மாலை 3 மணிக்கு தொடரப்பட்ட வழக்கு, அதற்கு மோகன் அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து மறுநாள் 3 மணிக்கு ஆஜராக வேண்டும் என்ற நோட்டீஸை கையில் வைத்திருக்கிறார்கள். வழக்கு பதிவு செய்யப்பட்டது சமயபுரத்தில். ஆனால் மறுநாள் காலை 8 மணிக்கு இங்கே பழைய வண்ணாரப்பேட்டையில் நம்ம வடசென்னையில் மோகனுடைய வீட்டிற்கு வருகிறார்கள். எனவே அந்த 3 மணி என்ற சொன்ன அந்த கால அவகாசம் கூட அவர்கள் பொறுத்திராமல் இது போன்ற நடவடிக்கை மேற்கொண்டது என்பது மிகப்பெரிய மனித உரிமை மீறல். இது யாருக்கும் நடக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமான ஒரு இயக்குனர், எல்லோருக்கும் அறிமுகமானவர், அவர் சமூக பொறுப்போடு தான் அந்த செய்திகளை சொல்லியிருக்கிறார். அந்த வழக்கினுடைய விவரங்களை இப்பொழுது நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்பவில்லை. ஏனென்றால் அந்த வழக்கு விசாரணையில் இருக்கிறது. நீதிபதி அவர்கள் சொந்த ஜாமீனில் அவரை விடுவித்திருக்கிறார். இந்த கைது நடவடிக்கை சட்டவிரோதம், இப்படி நடைமுறைகளை பின்பற்றாமல் இவரை கைது செய்த தவறு என்ற அடிப்படையில் அவருக்கு ஜாமீன் நேற்று வழங்கியிருக்கிறார். அதன் மூலமாக அவருக்கு ஒரு நீதி கிடைத்திருக்கிறது. ஆனாலும் அவர் ஒரு நேற்று நாள் முழுவதுமே கடுமையாக அவர் அந்த காவல்துறையினரால் அச்சுறுத்தப்பட்டு துன்புறுத்தப்பட்டு அவரை திருச்சி வரை எதற்காக அழைத்துச் செல்கிறோம் என்று சொல்லாமல் அழைத்து சென்றது ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்காமல் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் இந்த புகார் மனுவை இன்றைக்கு நாங்கள் மாநில மனித உரிமை ஆணையத்தில் கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய புகார்களை விசாரித்துவிட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்வதாக சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது கூட உங்கள் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், காவல்துறையினர் இப்படி நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று இருக்கின்ற பொழுது மனித உரிமை ஆணையத்தை வந்து பார்க்கிறோம் என்று சொன்னால், மனித உரிமை ஆணையத்தை போய் பார்க்க போயிட்டீங்களா, அடுத்து என்ன எங்கெல்லாம் இருக்கு எல்லாம் கேச போடு என்று சொல்லக்கூடிய மனோபாவம் தான் காவல்துறையினிடம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் இன்னைக்கு கூட நான் தான் கேள்விப்பட்டேன், இப்போ இன்னொரு வழக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அந்த அளவுக்கு மூகாந்திரமே இதுல இல்லைங்க. இந்த வழக்கை பதிவு செய்வதற்கு முன்பாக அவர் பேசிய அந்த வீடியோக்களை நீங்களாம் தயவு செய்து பாருங்க. மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு அதை சொல்வார். இந்த மாதிரி ஒரு தகவல், அது உண்மையா பொய்யா தெரியல, செவி வழி செய்தி, அரசியலுக்காக கூட யாராவது அதை சொல்லியிருக்கலாம். ஆனால் அரசு கவனமாக இருக்கணும். இது நம்ம சொல்லக்கூடாதா? நீங்க இப்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனை விதமான புகார்கள் காவல்துறை மீது, அரசு மீது, அதிகாரத்தின் மீது. இப்பொழுது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு இதற்கு எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது எத்தனை குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்கள். எனவே இது போன்ற சூழல்களில் காவல்துறையினர் அரசினுடைய ஒரு ஏவலர்களாக இருக்கக்கூடாது. அதுல இன்னொன்னு சொல்லிடுறேன், எத்தனையோ முக்கியமான பிரச்சனைகள் இருக்கிறது. காவல்துறையினர் உடனடியாக கைது செய்ய வேண்டிய பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கிறது. தெருவெங்கும் கஞ்சா. தமிழ்நாட்டில் இன்னைக்கு கஞ்சா என்பது இல்லாத கிராமங்கள் இல்லை. 20,000 சந்து கடைகள் தமிழ்நாடு முழுவதும் சாராய கடைகள், சந்து கடைகள் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இது இன்னைக்கு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற குற்ற நிகழ்வுகள் அதிகரித்து வருகிறது. இதற்கு காவல்துறை மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இந்த சந்து கடைகள் மூடுவது, அந்த மது போதையில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவது, சட்டம் ஒழுங்கை சீர்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டுமாய் உங்கள் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது நீங்கள் புகார் தொடர்பாக மனித உரிமை ஆணையம் உரிய நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த வழக்கு போடுறதுக்கு முகாந்திரம் இல்லைன்றீங்க, இருந்தப்போ காவல்துறை வழக்கு போட்டிருக்காங்க. ஒரு வழக்கு இல்ல, இரண்டு வழக்கு பதிவு போட்டிருக்கு வரைக்கும். என்ன பின்னணி இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த கைதுக்கு?
இல்லை, நான் வந்து இதை இந்த சூழ்நிலையில் நான் எதை சொன்னாலும் என்னுடைய கட்சிக்காரர் மோகன் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ரொம்ப ரொம்ப இயல்பாக சொல்லுவேன். ஏதாவது நம்ம சொன்னோம்னா உடனே அதை ப்ரோவோக்கிங்கா எடுத்துக்கிறாங்க.
அது ஒரு அழுத்தமா இருக்கா? சமூக அழுத்தமா இருக்காது?
நிச்சயமா இப்ப அப்படிதான் எனக்கே இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, இது நாம வந்து பொதுவெளியில் இது போன்ற ஊடகங்களில் பேசுகிறோம், எத்தனையோ பேசுகிறார்கள். எனவே அது வந்து அவருடைய உள்நோக்கம் என்பது ஒரு அரசிற்கு களங்கம் விளைவிக்க வேண்டும், பொது அமைதியை குலைக்க வேண்டும், ஒரு சமூக நல்லிணக்கத்தை கெடுக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு அவர் சொல்லியிருந்தால் நிச்சயமாக அவர் மீது நடவடிக்கை. அப்படி ஒண்ணுமே இல்லையே. இது ஒரு சாதாரணமா பொறுப்போட, சமூக பொறுப்போட சொல்லப்பட்ட ஒரு விஷயம். எனவே நேற்றைய தினம் அவருக்கு நடந்த நிகழ்வு அவருக்கு பெரும் மன உளைச்சலை, வேதனையை அவருக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் மனித உரிமை ஆணையத்தில் இந்த புகாரை கொடுத்திருக்கிறோம். அவர்கள் வழக்கு போட்டு அதை நாங்கள் சட்ட ரீதியாக சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் காவல்துறை சட்ட ரீதியாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள விதிமுறைகளின்படி அவர்கள் அந்த பணியை காவல்துறையினர் செய்தால் எந்த வழக்கு எப்படிப்பட்ட வழக்காக இருந்தாலும், அது மோகன் இல்லை, யாருக்காக இருந்தாலும் வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் அவர்களுக்காக சட்ட ரீதியாக அவருக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து சட்ட பாதுகாப்பையும் நாங்கள் வழங்குவோம்.
நீங்க அடிப்படையில் ஒரு வழக்கறிஞர், ஒரு கட்சியிலையும் இருக்கீங்க, பிரதானமா மக்கள் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எடுத்து பொதுவெளியில பேசவும் செய்றீங்க. உங்களுக்கு என்ன பேசணுங்கிறதுக்கான அழுத்தம் இருக்குன்னா எந்த மாதிரியான அழுத்தங்களா கொடுக்குறாங்க?
இல்லை சார், நம்ம வந்து இப்போ எனக்கு நிறைய பொறுப்புகள், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனால் இன்றைக்கு மோகன் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டது, தேவையில்லாமல் கைது செய்யப்பட்டது, அவரை எந்த வழக்கிற்காக கைது செய்தோம் என்று சொல்லப்படாமல் அவரை அழைத்துச் சென்றது, இதை அடிப்படையாக வைத்துதான் திருச்சி நீதிமன்றம் அவரை நேற்று சொந்த ஜாமீனில் வெளியிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர் மீது பல வழக்குகள் வேறு வேறு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது என்ற தகவல்களும் தெரிய வருகிறது. எனவே இந்த அடிப்படையில் இப்போ பழனியிலன்னு சொல்றாங்க, அதற்கான நோட்டீஸ் எங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த நோட்டீஸை கொடுத்தாங்கன்னா அதை நாங்கள் வந்து பண்ணுவோம். ஆனால் இதுபோன்று ஒரு பொதுவெளியில் பேசுகின்ற பொழுது காவல்துறையினர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் அதை எடுத்துக்கொண்டு அதை ஒரு பழிவாங்கு நோக்கத்தோடு செயல்படுவதை போன்ற அந்த போக்கு என்பது ஜனநாயகத்திற்கும் நல்லதல்ல, தமிழக அரசிற்கும் நல்லதல்ல. மனித உரிமை என்பது எல்லா நிலைகளிலும் பாதுகாக்கப்பட வேண்டும்.
இது பின்னணியில யாரா இருக்காங்கன்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா?
நாங்கள் வந்து நீங்க நல்ல இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர், நீங்க தயவு செய்து கண்டுபிடிச்சு எதை சொல்லுங்க. நீங்க உங்களை மாதிரி ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. இப்ப மோகன்ட்ட அப்படிதான் சொல்றாரு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கோயிலில் ஒரு முக்கியமான கோயில்ல பஞ்சாமிர்தம் என்று சொல்றார். அது பழனியா சார்னு கேட்டாரு. அவ்வளவுதான். அதுக்கு பழனின்னு கூட இவர் சொல்லல. ஆனால் வழக்கு எங்க? சமயபுரத்துல, பழனியில் இல்ல, சமயம் என்னைக்கு போறாரு. அப்போ இது போன்ற கேள்விகள் நீங்க ஒரு மக்களுக்கு நல்ல செய்தி சொல்லணும் அல்லது விளக்கத்தை சொல்லணுங்கிறதுக்காக நல்ல நோக்கத்தோட கேட்கிறீங்க. நாங்க நீங்க கேட்டீங்கிறதுக்காக பதில் சொல்றோம். அதுவே வந்து வேறு விதமான காரணங்களாக மாறிவிடுகிறது. எனவே இப்ப இந்த தகவல் தெரிஞ்சதுனால நீங்க வந்திருக்கீங்க. இதுதான் இந்த தகவல். மோகன் ஏதோ சொல்லணுன்றாரு.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் பாலுவண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி நேற்று எனக்கு எந்த உரிமையும் கொடுக்கப்படலை. நான் வந்து என் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்ப வாகனத்தில் ஏற்றி இந்த பக்கம் திரும்பின உடனே என்னை வந்து எங்கள் வீட்டு வாசல்லே ஒரு 8 பேர் வந்து எல்லாருமே அன்யூனிஃபார்மில் லுங்கி பனியன் அந்த மாதிரி யூனிஃபார்மில் அவங்க போலீஸான்னு கூட ஐடென்டிஃபை பண்ண முடியல. நான் வரமாட்டேன், நான் இப்போது ரொம்ப கேஷுவல் வேரில் இருக்கேன், நான் இந்த ட்ரெஸ்ஸோடு வர முடியாது, என் அட்வொகேட் கிட்ட பேசணும், என் ஒய்ஃப் கிட்ட தகவல் சொல்லிட்டு தான் நான் வருவேன்னு சொல்லி அவங்க எனக்கு எந்த விதமான ஒரு உரிமையும் கொடுக்கல. பக்கத்தில் ராயபுரம் காவல் நிலையத்துக்கு தான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக என்னை வாகனத்தில் தான் ஏற்றிட்டு போனாங்க. ஆனால் ராயபுரம் காவல் நிலையம் போகல, அதை தாண்டி தாம்பரம் போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திருச்சி போய் ஒரு எந்த விதமான அடிப்படையான உரிமைகளும் வந்து நான் கேட்ட கேள்விக்கும் பதில் இல்லை, எதுவுமே சாதகமாக நடக்கலை. சரி என்னதான் நடக்குது பார்க்கலான்னு 5 மணி வரைக்கும் எனக்கும் தெரியாது எங்கே இருக்காங்கன்னு, கூட்டு போகிறவங்களுக்கும் தெரியாது எங்கே கூட்டு போகிறாங்கன்னு. 5 மணிக்கு அப்புறம் தான் மருத்துவமனைக்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் கோர்ட்டு கொண்டு போனாங்க. பாலுவண்ணனோட வழக்கறிஞர் குழு அங்கே கோர்ட்டில் ஆஜராகி நேற்று வந்து நீதித்துறை மூலியமாக எனக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுத்தாங்க. நீதித்துறை மேலே மிகுந்த நம்பிக்கை உடையவன் நான், சமூகத்தின் மீது ரொம்ப அக்கறை உடையவன் நான். நான் வந்து அதனால் இந்த விஷயம் நான் பேசினதுக்கு காரணமே திருப்பதியில் இப்படி ஒன்று நடந்துச்சு, அது ஒரு சிஎம்ஏ வெளியே சொன்னார், அந்த தைரியத்தில் தான் நான் பேசினேன். ஒரு சிஎம்ஏ வந்து வெளியே இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு ஆந்திராவில் சொல்கிறாரு, தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நமக்கு வந்து செவிவழி செய்தியாக வந்தது, இங்கே இந்த மாதிரி இருக்கலாம், இருந்திருக்கலாம், இது இருந்தால் ஒரு வேளை அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்றதுக்காக தான் வந்து அதை நான் பேசினது.
இந்த சப்ஜெக்ட் பேச வேண்டாம், நீங்கள் மற்ற
அது தப்பான முறையில் போய் சேர்ந்துருக்கு. இந்த கோர்ட்டில் அது இருக்கிறதால அதை பற்றி அதிகமாக சொல்லக்கூடாது, பேசவும் கூடாது. இந்த நிலைமையில எனக்கு வந்து ரொம்ப ஆதரவாக நான் பேசினதை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வந்து ஆதரவாக கருத்து சொன்ன இனக்காவலர், எங்கள் குடும்பத்தோட தலைவர் மாதிரி ஐயா மருத்துவர் அவர்களுக்கு இந்த டைமில் நன்றி சொல்லிக்கிறேன். சின்னையாவுக்கும் மனமாற உளமாற நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஹெச் ராஜா சாருக்கும் வானதி மேடமுக்கும், அது கூட சமூக வலைதளங்களில் எனக்கு ஆதரவாக பேசின அத்தனை நண்பர்களுக்கும், பல கட்சியை சேர்ந்த பிரமுகர்களுக்கும், திரைத்துறையில் முக்கியமாக நேற்று எனக்கு சாதகமாக பேசின பேரர் சார், அவங்க எல்லாருக்கும் இதை புரிஞ்சுக்கிட்டு பேசினதுக்கு இந்த டைமில் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். மேலும் திருச்சியில் என் கூட துணையாக உறுதுணையாக இருந்த அத்தனை நண்பர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நிச்சயமாக இதை சட்ட ரீதியாக சந்தித்து நான் சொன்ன விஷயத்தில் இருக்க அந்த உண்மையான கருத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அண்ணன் மூலியமாக இதில் ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி உங்களோட ஒத்துழைப்புக்கும். நான் எதுவும் பர்சனலாக யாரு கூடயும் இதை வந்து கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணுன்ற எண்ணத்தில் சொல்ல, ஒரு அவேர்னஸாக இருக்கணும், இப்படி ஒரு விஷயம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக சொன்னது தான்.
வேண்டாம் வேண்டாம், அது விட்டுரு. நன்றி.
இந்த தொடர்ந்து நீங்க காவல்துறை கூட்டு போகும்போது உங்களுக்கு எந்த ஒரு உரிமைகளும் கொடுக்கலன்னு சொன்னீங்க.
வேணா பதில் சொல்லுவேன்.
அதான் சார், இது கோர்ட்டில் இருக்கிறதால தான் நான் நேற்றும் பேசலை, இன்றைக்கும் இதை பற்றி பேச விரும்பலை.
போகிறோம் போகிறோம் போகிறோம், மேற்கொண்டு ஏதாவது
கரெக்டான நேரத்தில் நான் இன்னும் ரொம்ப
இந்த மனித உரிமைகள் மீறல் மட்டும் சொல்லுங்களேன், என்ன பண்ணாங்க உங்களை நீங்க அரெஸ்ட் போகும்போது?
அதான் சொன்னல சார், அண்ணன் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. நானும் பிகினிங்கில் சொன்னேன் இல்லையா, நமக்கு எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறான்னு கூட சொல்லலை, அதுவே மிகப்பெரிய மனித உரிமை மீறல் தான்.
வேணாம் தம்பி, அப்புறம் பேசிக்கலாம்.
அதனால
அனாவசியமாக தேவையில்லாமல் இன்னொரு பிரச்சனை.
அதான் அண்ணன் பார்த்துப்பாங்க, எதுவாக இருந்தாலும் அண்ணன் மூலியமா தகவல் வரும், நிச்சயமா நல்ல செய்தி வரும். நன்றி, நன்றி, உங்க ஆதரவுக்கு நன்றி.
நன்றி, thank you. Thank you. இதுக்கு ஒரு காஸ் ஆஃப் ஆக்ஷன் ஆகி இதுல ஒரு ஸ்டேஷன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.